இங்க நடக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. தமிழ்நாட்டை விட கர்நாடகத்துல விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எந்த விவசாயிகளும் கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்பாகவே கபனியிலிருந்து பெரிய பெரிய குழாயை போட்டு அம்சவாடி, அரதநல்லி வரைக்கும் தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் தண்ணீர் கொண்டு வந்த அரசாங்கம் ஏன் இங்கே செய்ய மாட்டேங்குது? இதே சாமராஜநகர் மாவட்டத்துல மைசூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில விவசாயிகளோ விவசாய சங்கமோ கோரிக்கை வைக்கல. அங்கிருந்து அரசாங்கம் கபனியிலிருந்து ஒரு ஒரு ஆள் உள்ள போற அளவுக்கு ஆறு அடி எட்டு அடி விட்டத்துல பைப்பை போட்டு தண்ணீர் கொண்டு வந்து ஒவ்வொரு குளமா இணைச்சு கொண்டு வந்து ரெண்டு மூணு வருஷம் இந்த அவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற அரசாங்கம் இந்த மக்கள் இப்ப வந்து போராடுற அளவுக்கு ஏன் வச்சிருக்குதுன்னு எனக்கு புரியல.
ಅರಣ್ಯವಾಸಿಗಳೇ, ನಿಮ್ಗೆ ಕಾಯ್ದೆನೆ ಮಾಡದ, ನಿಮ್ಗೆ ರಸ್ತೆ ಕೊಡ್ಬೇಕು, ಜಮೀನ್ ಕೊಡ್ಬೇಕು, ಕರೆಂಟ್ ಕೊಡ್ಬೇಕು, ಸಾಲ ಕೊಡ್ಬೇಕು, ಆಸ್ಪತ್ರೆ ಕೊಡ್ಬೇಕು, ಎಲ್ಲ ಅದ. ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬೇಕಾದ್ರೆ ನಾನು ಕೊಡ್ತೀನಿ. ಈ ಜಾಗ ಕೂಡ ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ಎಂಬತ್ತೊಂಬತ್ತರಿಂದನೂ ಈ ಜಮೀನು ರೈತರ ಜಮೀನೇ. ಇದಕ್ಕೆ ನೀವೆಲ್ಲ ನಮೂನೆ ಐವತ್ತು, ಐವತ್ಮೂರು, ಐವತ್ತೇಳರಲ್ಲಿ ಅರ್ಜಿ ಹಾಕಿದ್ದಾರೆ ಹಾಕಿದ್ದಾರೆ ಹಾಕಿಲ್ವಾ ಮೇಡಮ್? ಹಾಕವ್ರ ಅಂದ್ಮೇಲೆ ಕೊಡ್ಬೇಕು ಮೇಡಮ್. ನೀವು ಅವ್ರ ಇಟ್ಕೊಂಡು ಫಾರೆಸ್ಟ್ನವ್ರದ್ದು ಫಾರೆಸ್ಟ್ನವ್ರದ್ದು ಅಂದ್ರ ಮತ್ತೆ ಇನ್ನೊಂದಿನ ಎಲ್ಲರೂ ಬಂದು ನಿಮ್ ಕಚೇರಿ ಮುಂದೆ ಕುತ್ಕೋಬೇಕಾಯ್ತದೆ.
எனக்கு கன்னடம் பேச வராது, அதனால நான் தமிழ்ல தான் சொல்ல முடியும். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். முதற்கண் இங்கே வந்திருக்கின்ற அரசு பணியாளர்கள், வட்டாட்சியர், காவல்துறை பணியாளர்கள், வனத்துறை பணியாளர்கள் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னை வந்து இங்கிருந்து அற்புதராஜ் தான் வந்து என்னை முதல்ல அணுகுனாரு. இந்த கொல்லேகாலம் தாலுகாவுக்கான ஆவணங்கள் வந்து எங்களுக்கு கொல்லேகாலத்தில் இல்லை, நீங்க கோபியிலிருந்து எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நான்கு ஐந்து மாத மாதங்களுக்கு முன்னாடி வந்து கேட்டாரு. ஆ ஆ நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு கோபியிலிருந்து கொஞ்சம் ஆவணங்கள் எடுத்து கொடுங்க, எங்க ஊர்ல இருந்த ஒரு குளம் காணாம போயிடுச்சு, ஒரு நாற்பது ஏக்கர் குளம் வந்து காணாம போயிடுச்சு, அதுக்கான ஆவணங்களை தேடி கொடுங்கன்ட்டு அற்புதராஜ் வந்து கேட்டாரு. கோபியில தேடி பார்த்தோம், கோபி ஆர்டிஓ அலுவலகத்துல அங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஈரோடுல போய் தேடணும், அங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல போய் கோயம்புத்தூர் மாவட்ட கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் தேடணும், அங்கேயும் கிடைக்கல. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒவ்வொரு மாசம் போயிட்டு இருந்தது. போன மாசத்துல ஆஹ் ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்கு கோயம்புத்தூர்ல, பேரூருங்கிற இடத்துல இருக்கு. அதுக்கு போய் தேடி பார்த்துட்டு எங்கனால முடியல, நானும் என் பொண்ணும் தேடி போய் பார்த்துட்டு முடியல. அதுக்கப்புறம் இங்கிருந்து அற்புதராஜ்னு சொல்லி அற்புதராஜ், டேவிட், பிரபு இவங்க மூணு பேர் வந்து பத்து நாள் அங்கேயே தங்கி அந்த ஆவணத்தை எடுத்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அரசாங்கம், அரசு பணியாளர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் எதுக்காக இருக்காங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் இருக்காங்க. இந்த ஆவணத்தை தேடுறதுக்காக அவங்களுக்கு அனுபவமே இல்லாதவங்களை கொண்டு வந்து, அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பழக்கமே இல்லாதவங்களை கொண்டு வந்து எங்ககிட்ட விட்டு நாங்கெல்லாம் போய் வாரக்கணக்கில் மாசக்கணக்கில் தேடுற அளவுக்கு வச்சிருக்குன்னு சொன்னா இது என்ன நிர்வாகம்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, இங்க நடக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. தமிழ்நாட்டை விட கர்நாடகத்துல விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் தாளவாடியில் தான் வசிக்கிறேன். எனக்கு எல்லையில வந்து இதே சாமராஜநகர் மாவட்டத்தினுடைய பெரும்பகுதி என்னுடைய எல்லையில தான் வருது. நான் இங்க வர்றது கூட ஒரு சில கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியிருந்தது. சாமராஜ நகரம் என்னுடைய தோட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர். என்னுடைய தோட்டத்தை ஒட்டி ஒரு பள்ளம், அதுக்கு அடுத்து கர்நாடகா. அதனால எனக்கு கர்நாடகா தொடர்பு நல்லா இருக்குது. குறிப்பா சாமராஜ நகர் மாவட்ட தொடர்பு எனக்கு அதிகமா இருக்குது. கபனியிலிருந்து எந்த விவசாயியும் கோரிக்கை வைக்காம, ஒரு சைலேந்திரனுக்கு தெரியும், எந்த விவசாயிகளும் கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்பாகவே கபனியிலிருந்து பெரிய பெரிய குழாயை போட்டு அம்சவாடி அரதநல்லி வரைக்கும் தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் தண்ணீர் கொண்டு வந்த அரசாங்கம் ஏன் இங்கே செய்ய மாட்டேங்குது? எனக்கு புரியல. இங்க கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்துறாலும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதே கர்நாடகத்துல, இதே சாமராஜநகர் மாவட்டத்துல மைசூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில விவசாயிகளோ விவசாய சங்கமோ கோரிக்கை வைக்கல. ஏன்னா எனக்கு உறுதியா தெரியும், என்னுடைய பூமி அங்கேயும் இருக்குது. அங்கிருந்து அரசாங்கம் கபனியிலிருந்து ஒரு ஒரு ஆள் உள்ள போற அளவுக்கு ஆறு அடி எட்டு அடி விட்டத்துல பைப்பை போட்டு தண்ணியை கொண்டு வந்து ஒவ்வொரு குளமா இணைச்சு கொண்டு வந்து ரெண்டு மூணு வருஷம் இந்த தண்ணி வந்து இப்ப பத்து வருஷம் ஆச்சு. அவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற அரசாங்கம் இந்த மக்கள் இப்ப வந்து போராடுற அளவுக்கு ஏன் வச்சிருக்குதுன்னு எனக்கு புரியல. அதை நீங்க தான் இங்க இங்க இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் கேட்கணும். நான் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. நான் பொதுவா இங்க வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் என்ன வேறுபாடுன்னு சொன்னா, இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், காவல்துறையோ அல்லது மற்ற பணியாளர்களோ அவ்வளவு கடுமையா நடந்துக்க மாட்டாங்க. நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க, நாங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்க வந்து கூப்பிடும் போது இந்த இந்த போராட்டம்னு வந்து இவங்க அற்புதராஜ் இவங்கெல்லாம் கூப்பிடும் போது சொன்னது என்னன்னா, விவசாயி அது தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், டெல்லி எங்க இருந்தாலும் சரி, ஒரு விவசாயிக்கு பாதிப்புனா அந்த இடத்துல நாங்க இருப்போம். அந்த அடிப்படையில் நாங்க வந்து அது எந்த எந்த மாநிலம், எந்த மொழி, எந்த சாதி, எந்த மதம் அதெல்லாம் கவலை இல்லை. விவசாயி எங்க இருந்தாலும், விவசாயிக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் நாங்க தொடர்ந்து வருவோம். உங்களுடைய இந்த இந்த போராட்டத்துல முழுமையா நாங்க கலந்துக்குவோம். இதுல வந்து பதினஞ்சு நாள்ல இவங்க வந்து உத்தரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லிச்சுனாக்க அடுத்த கட்ட போராட்டத்தை தலைவர் சைலேந்திரன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதுலயும் நாங்க முழுமையா கலந்துக்குவோம். இது எல்லாம் தாண்டி நாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் போராடுவோம். இங்க வந்துதான் போராடுங்கிறது இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் போராடுவோம். எங்களுடைய சங்கத்தை வச்சு இங்க இருக்கிற விவசாயிக்காக போராடுவோம். இன்னொன்னு சொல்றேன், காவிரி பிரச்சனை சொல்லி கதையெல்லாம் கட்டிவிட முடியாது. காவிரியில வந்து தண்ணி எடுத்தா தமிழ்நாட்டு விவசாயி கோவிச்சுக்காங்கிற கதையெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு விவசாயிகள் ஆதரிப்பார்கள் இந்த திட்டத்தை. தமிழ்நாடு விவசாயிகள் முழுமையாக செய்வார்கள்.
இங்க இருக்கிற விவசாயிகள்லாம் குடிக்கிறது தண்ணி இல்லாத செத்து போட்டும், தண்ணி பூரா எனக்கே விடுன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயி கேட்க மாட்டான். அதனால இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு உண்டு, அதனுடைய எங்களுடைய முழுமையான பங்களிப்பு உண்டு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, கர்நாடகாவில் ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு அதிமுக யாராவது ஒருத்தர் தான் விவசாயி முதலமைச்சரா வருவாங்க. கர்நாடகாவில் தொடர்ந்து விவசாயிகள் தான் முதலமைச்சரா வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விவசாயிகள் பிரச்சனை இவ்வளவு தூரம் ஏன் இழுத்து விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, அற்புதராஜ் பேசும்போது என்கிட்ட ஒண்ணு குறிப்பிட்டாரு. இதுல வந்து நாங்க அடுத்தடுத்த கட்ட போராட்டம் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கறப்போ, நாங்க இந்த மாதிரி விவசாய சங்க சார்பில் போராடுறோம், ஒரு செயலாளர் வர்றாரு, நாங்க இதை பண்றோம், ஒரு கட்டத்துல முடியல, எங்ககிட்ட நிதி இல்லைன்னு இந்த அரசாங்கம் சொல்லுச்சுன்னு சொன்னா, அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் சொல்றேன். இந்த அரசாங்கத்திற்காக இந்த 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 தண்ணி திட்டத்துக்கு நிதி ஒதுக்க முடியலன்னு சொன்னா, நாங்க இந்தியா முழுவதும் பிச்சை எடுத்து அந்த அரசாங்கம் அந்த காசை இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அற்புதராஜ் சொல்றார். அவ்வளவு ஒரு கேவலமான நிலைமைக்கு கர்நாடக கவர்மெண்ட் இவங்க கொண்டு வந்து விட்டுற மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். அது எனக்கு ஒரு சிக்கல் இருக்குது. நான் போராட்டத்துக்கு வரோம் அற்புதராஜன் சொன்னோன்னே அவரு எனக்கு பிச்சை எடுக்கிறத ஒதுக்கிட்டாரு, டெல்லியில பிச்சை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, இவர் பக்கத்து மாநிலம் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நான் வந்து இதை கர்நாடக பிளேஸ்லயோ வேற ஏதாவது டெல்லியில பார்லிமெண்ட் முன்னாடியே பிச்சை எடுக்கிற பொறுப்பு தான் எனக்கு கொடுப்பாராட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்து கர்நாடக அரசு தலைக்குழுக கொண்டு வர மாதிரி இங்க இருக்கிற அதிகாரி சொல்லக்கூடாது. இதை மட்டும் நீங்க சொல்லுங்க, உங்க கன்னடத்துல சொல்லுங்க. நீங்க நீங்க கன்னடத்துல சொல்லுவீங்களா? நீங்க இதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா நாங்க போராடுறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்கள்லாம் முப்பது முப்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் சந்திச்சிருக்கோம். ஆறு முறை சிறைக்கு போயிட்டு வந்திருக்கு. அதனால வந்து சிறை வழக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அப்படி ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு போனா சைலாண்டர் கூட போய் ஒரு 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 மாசம் உள்ள இருந்துட்டு வரலாங்கிறது எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனா அற்புதராஜ் சொல்ற போராட்டம் கொஞ்சம் எனக்கே கஷ்டமா இருக்குது. இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு போராட்டமா இருக்குது. நாங்களும் அதிகளவு போராட்டம் நடத்தினோம். ஆயிரம் பேர் போய் மொட்டை அடிச்சோம், உண்ணாவிரதம், ஊர்வலம், கோயில போய் காத்திருக்கிறது, உருள்றது, எல்லா போராட்டம் நடத்தினோம். இன்னைக்கு புதுசா ஒரு போராட்டத்தை அற்புதராஜ் சொல்லியிருக்கிற பிச்சை எடுக்கிறது எனக்கே கூச்சமா இருக்குது. அதனால அந்த நிலைமையை தயவு செய்து கர்நாடக அரசு, கர்நாடக கவர்மெண்ட் பிச்சை எடுக்கிற மாதிரி விவசாயம் விட்டா ஒரே ஒரு இடத்துல உட்கார்ந்து தட்டேந்தி இந்த மாதிரி அட்டை வச்சு உட்கார்ந்துட்டா கர்நாடகமான உலகம் முழுவதும் கப்பல் ஏறிடும். இதை மட்டும் நான் வந்து அரசுக்கு சொல்லிக்கிறேன். போராட்டக்காரர்கள் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க இதை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ಆ ತಮಿಳುನಾಡು ವ್ಯವಸಾಯ ಸಂಘದ ravikumar ಅವರು ತಮಿಳಿನಲ್ಲಿ ಹೇಳ್ತಕ್ಕಂಥ ಅಭಿಪ್ರಾಯ ಏನು ಅಂದ್ರೆ, ತಮಿಳುನಾಡು ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಬಂದಿರತಕ್ಕಂತ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳೆಲ್ಲರೂ ಕೂಡ ರೈತ ಕುಟುಂಬದಿಂದ ಬಂದಿರತಕ್ಕಂಥವ್ರು. ಈ ತೊಂದರೆನ ಈ ಇದುವರೆಗೆ ಯಾಕೆ ತಗೊಂಡೋಗಿದ್ದಾರೆ ಅನ್ನತಕ್ಕಂಥದ್ದು ಡೌಟು. ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಶೈಲೇಂದ್ರ ಅವರು ಹೇಳ್ದಂಗೆ ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಹಣ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಭಿಕ್ಷೆ ಎತ್ತಾದ್ರೂ ನಿಮಗೆ ದುಡ್ಡನ್ನ ಕೊಡ್ತೀವಿ, ಇದನ್ನ ನೀರಾವರಿ ಯೋಜನೆನ ಮಾಡ್ಕೊಡಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊತೀವಿ ಅಂತ ಇದ್ದಾರೆ. ಆ ಯೋಜನೆಯಲ್ಲಿ ನನಗೆ ಪಕ್ಕದ ನಿಮ್ಮ ಸ್ಟೇಟ್ ಅಲ್ಲಿ ಭಿಕ್ಷೆ ಎತ್ಕೊಡಿ ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಪರವಾಗಿಲ್ಲ, ಡೆಲ್ಲಿಗೆ ಹೋಗಿ ಭಿಕ್ಷೆ ಎತ್ತಿ ಕೂಡ ಜವಾಬ್ದಾರಿ ನಿಮ್ದು ಅಂತಂದ್ರೆ ನಾನು ಡೆಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ಬೇಕಲ್ಲ, ಇದಂತ ಅವಮಾನ ಯಾವುದೂ ಇಲ್ಲ ಅಂತಕ್ಕಂಥದ್ದನ್ನ ಅವ್ರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಈ ವಿಚಾರವನ್ನ ಸರ್ಕಾರದ ಅಧಿಕಾರಿಗಳ ಗಮನಕ್ಕೆ ಕನ್ನಡ ಮಾಧ್ಯಮದಲ್ಲಿ ತಲುಪಿಸಬೇಕು ಅನ್ನೋದು ಅವರ ವಿನಂತಿ. ನಮಸ್ಕಾರ.
அதே போல கர்நாடகத்தை பொறுத்த அளவுக்கு இது அரசுகளும் சரி, அரசு பணியாளரும் சரி, விவசாயம் சார்ந்தா இருக்காங்க. இது இந்த அளவுக்கு வளர விட்டதே தவறு. அதே போல இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் வந்து இதுல கலந்துக்கணும். நேற்று அந்தியூர்ல ஒரு போராட்டம், அங்க வந்துட்டாரு அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டார். போராட்ட இடத்துக்கே வந்து நான் மக்களோட இருக்கிறேன், எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டாரு. இங்க ஏன் வரலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஓட்டு கேட்கறதுக்கு இங்க வந்துதான் ஆகணும் இல்லையா? ஓட்டு வந்து இந்த மூணு பஞ்சாயத்துல போட்டா தான் ஆகணும். அவங்க போட்டா தானே எம்எல்ஏ எம்பி எல்லாம். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் போடுறது, நோட்டாவுக்கு போடுறது முடிவு பண்ணிட்டா நிலைமை என்ன ஆகும்? அதனால ஒரு குழு போட்டு அவங்களுக்கு இந்த செய்தி சொல்லலாம். ஆஹ் உங்களுடைய இந்த போராட்டம் இன்னொரு செய்தி என்னன்னா, இங்க வட்டாட்சியர் வந்துட்டாங்க. எனக்கு வந்து மொழி சிக்கல்னால அவங்களுக்கு நேரடியா பேச முடியல. இவங்களுடைய வேலை என்னன்னா, இவங்க வந்து வட்டாட்சியர் தாசில்தாரை பொறுத்த அளவுக்கு அவங்கதான் இந்த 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 வட்டத்துக்கு, இந்த தாலுகாவுக்கு அவங்கதான் கலெக்டர். டிஸ்ட்ரிக்ட் தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இந்த தாலுகாவுக்கு அவங்க தான் கலெக்டர். எல்லா அதிகாரமும் இருக்குது. கூடுதலா ஒரு அதிகாரம் இருக்கு அவங்களுக்கு. செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் அவங்க. உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. ஒரு ஜட்ஜுக்குரிய ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்குரிய அதிகாரத்தையும் அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு சட்டம். ஒரு இங்க வந்து காவல்துறை அதிகாரிகள், போலீஸ் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு துப்பாக்கி சூடு நடத்துறது அப்படின்னு சொன்னாக்க தாசில்தார் கையெழுத்து போட்டா மட்டும்தான் அவங்க நடத்த முடியும். இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, மொத்த அதிகாரம் அவங்க கிட்ட இருக்குது. அவங்க நினைச்சு மனசு வச்சா பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க, ஒரு வாரத்துல அதுல தீர்வு காண முடியும். அதுக்கு அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது, அதை அவங்க செய்யணும். நான் சொல்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. அவங்க ஒரு ஆச்சா, அதனால இத வந்து நான் அரசு அரசு பணியாளர்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன், இதை அவங்க செய்யணும்.
ತಹಸೀಲ್ದಾರ್ ಅಮ್ಮ ಅವರಿಗೆ ನಮಸ್ಕಾರ. ಇವರು ಹೇಳಿದ್ ಏನು ಅಂದ್ರೆ, ಪ್ರತಿಯೊಂದು ಜಿಲ್ಲೆಗೆ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿ ಹೇಗಿದ್ದಾರೋ ಹಾಗೆ ಕಂಪ್ಲೀಟ್ ತುಂಬಾ ಉತ್ತಮ ಸ್ಥಾನದ ಜವಾಬ್ದಾರಿ ತಹಸೀಲ್ದಾರ್ ಅವರಿಗೆ. ಒಂದು ವೇಳೆ ಪೊಲೀಸ್ ಅಧಿಕಾರಿಗಳು ಹತಾಚುರ್ಯವಾಗಿ ಯಾವುದಾದ್ರೂ ಕಾನೂನು ಕೈಗೊಳ್ಳಬೇಕಾದ್ರೂ ನಿಮ್ಮ ಸಹಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಅಧಿಕಾರ ಇದ್ದೇನೆ ಅವ್ರು ಮಾಡಕ್ಕಾಗಲ್ಲ. ಶೈಲೇಂದ್ರ ಅಂತಕ್ಕಂಥವ್ರು ಹದಿನೈದು ದಿನಗಳ ಒಳಗೆ ಇದಕ್ಕೆ ಒಳ್ಳೆಯ ಒಂದು ತೀರ್ಮಾನ ಕೊಡಿ ಅಮ್ಮ ಅಂತ ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ನಿಮ್ಮನ್ನ. ದಯವಿಟ್ಟು ನೀವು ರೈತ ಪ್ರತಿನಿಧಿಯಾಗಿ ಇದನ್ನು ವರ್ತಿಸಿ ಒಂದು ವಾರದಲ್ಲೇ ಇದಕ್ಕೆ ಸರಿಯಾದ ಒಂದು ನಿರ್ಧಾರವನ್ನ ಹೇಳ್ಬೇಕು ಅಂತ ಈ ಇಲ್ಲಿ ಸೇರಿರ್ತಕ್ಕಂಥ ಪಂಚಾಯಿತಿಯ ಜನಗಳೆಲ್ಲರ ಮುಖಾಂತರವಾಗಿ ravikumar ಅವರು ನಿಮ್ಮನ್ನು ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ನಿಮ್ಮಿದ್ದೆ ಮೀರಿದ್ದು ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ನೀವು ನಿರ್ಧಾರ ತಕ್ಕೊಂಡು ಈಗ ಮನಸ್ಸು ಮಾಡಿದ್ರೆ ಉದಾಹರಣೆಗೆ ಶೈಲೇಂದ್ರ ಅವರು ಹೇಳ್ದಂಗೆ ನೀವು ನಿಮ್ಮ ತಂದೆ ಅಥವಾ ತಾತ ಯಾರೋ ಒಬ್ರು ರೈತ ಕುಟುಂಬದಿಂದ ಬಂದಿರ್ತಾರೆ. ದಯವಿಟ್ಟು ನೀವು ಇಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಒಬ್ಬರು ಮಗಳಾಗಿ ಒಂದು ವಿಚಾರವನ್ನು ಹೇಳ್ತೀನಿ, ಇವ್ರಿಗೆ ಮೀರಿ ಹೇಳ್ತೀನಿ, ದಯವಿಟ್ಟು ಯಾರು ತಪ್ಪ ತಿಳ್ಕೋಬಾರ್ದು. ಒಂದು ಅಮ್ಮ ನಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತಿದ್ರು ಅಲ್ಲಿ ಹೊಳೆ ಹತ್ರ. ಅಮ್ಮ ನೀನ್ ಯಾಕೆ ಸ್ವಲ್ಪ ಇರಿ, ದಯವಿಟ್ಟು ನಿಮ್ ಕೈ ಮುಗಿದು ಕೇಳ್ಕೊತೀನಿ, ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾತಾಡಬಾರ್ದು. ಒಬ್ಬ ಅಮ್ಮ ನಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತಿದ್ರು ತಹಸೀಲ್ದಾರ್ ಮೇಡಮ್ ಅವರೇ, ಯಾಕಮ್ಮ ಇಷ್ಟು ವಯಸ್ಸಾಗಿ ನಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾ ಇದ್ದೀರಾ? ಅಯ್ಯೋ ವಯಸ್ಸಿಲ್ಲಪ್ಪ, ನಾನ್ ಸತ್ತೋದ್ರು ಪರವಾಗಿಲ್ಲ, ನನ್ ಕಣ್ಣಲ್ಲಿ ನೀರ್ ಬರ್ತಾ ಇದೆ ಅಮ್ಮ, ನನ್ನ ಮಕ್ಕಳಿಗೆ ನೀರ್ ಹಾಕೊಂಡು ದಯವಿಟ್ಟು ಕಣ್ಣೀರನ್ನ ನೀರು ಅಂತ ತಿಳ್ಕೊಬೇಡಿ. ಇದನ್ನು ದಯವಿಟ್ಟು ನೆರವೇರಿಸುವಂತ ಜವಾಬ್ದಾರಿ ನಿಮಗಿದೆ. ಇದು ಯಾಕೆ ಹೇಳಿದ್ರೆ ನನಗೆ ನನಗೆ ಯಾಕಂತ ನಾನು ತಮಿಳ್ನಾಡು, ನನಗೆ ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಭೂಮಿ ಇದೆ, ನನಗೆ ಜಮೀನಿದೆ, ನಾನು ನಾನು ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀನಿ. ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ರೈತ, ನಾನೇನ್ ಅನ್ಕೊಂಡೆ ಅಂದ್ರೆ ಒಬ್ಬ ರೈತ ಶಾಲವನ್ನ ಹಾಕೊಂಡು ಕಲೆಕ್ಟರ್ ಆಫೀಸ್ಗೆ ಹೋದ್ರೆ ಎದ್ದು ನಿಂತು ಮರ್ಯಾದೆ ಕೊಡ್ತಾರೆ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡಿದ್ದೆ. ಈ ರೀತಿ ತುಚ್ಛವಾಗಿ ರೈತರನ್ನ ನಡೆಸ್ಕೊತಾರೆ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ನಾನು ಇಲ್ಲೇ ನೋಡಿದೆ. ದಯವಿಟ್ಟು ನೀವು ಒಬ್ಬ ರೈತರ ಮಗಳಾಗಿ ನಾನು ಕಣ್ಣೀರು.